ஆ,
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஜேகேகே வேளாண் அறிவியல் கல்லூரியிலிருந்து வந்திருக்கோம். நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து மைதா கரைசல், அதாவது இந்த அஸ்வினி ம அஸ்வினி அப்புறம் அஸ்வினியிலிருந்து வர கருப்பு பூஞ்சை நோய் வந்து தடுக்கிறதுக்காக மைதா கரைசல் எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். எப்படி மைதா கரைசல் எப்படி பண்ணணும் அப்படின்னா வந்து அஞ்சு கிலோ ம ஒரு கிலோ மைதா எடுத்து அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இந்த கருப்பு பூஞ்சைக்கு தெளிக்கிறதுக்கு முன்னாடி இருபது லிட்டர் தண்ணியில் நல்லா கலந்துக்கிட்டு நம்ம என்ன ஸ்ப்ரேயர் நம்ம வச்சுருக்கோமோ அதில் வந்து நம்ம தெளி ஸ்ப்ரேயரில் ஊற்றி நம்ம வந்து தெளிக்கணும். வந்து நம்ம ஸ்ட்ரெயினர் இருக்கிறதுனால அதை வடிகட்டி நம்ம வந்து ஸ்ப்ரேயருக்கு இப்போ மாற்ற போகிறோம்.
என்னன்னா பிரச்சனை இல்லை தான். அடிக்கிறா கடியில் நிற்கிதா?
அது கருப்பு பூஞ்சை வர எல்லாத்துக்குமே அடிக்கலாங்கப்பா,
அஸ்வினி வர எல்லாத்துக்கும் அடிக்கலாமா?
எல்லாத்துக்குமே அடிக்கலாம்.
நீங்கள்
அஸ்வினினால மட்டும் இல்லைங்கப்பா, இது வந்து வெள்ளை ஈ, சுருள் வெள்ளை ஈன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ம் ஆ வெள்ளை வெள்ளை ரைட்டு, ஓகே.
ஆ அதனாலையும் வருங்கப்பா.
ம் அஸ்வினிக்கும் தென்னையில் வருது, கரும்பு சோகையில் வருது.
அதனால மெயினாக தென்னையில் வருங்கப்பா. ஆ ஆமாங்கப்பா. இப்போ வந்து நீங்கள் மைதா கரைசல் தானே நீங்கள் அடிச்சு விட்டீங்க அப்படின்னா வந்து வெயிலுக்கு ரெண்டு நாளில் காஞ்சி பத்து பத்துன்னு அது விழுந்துடும்.
அடிச்சு
நீங்கள் வந்து இப்போ மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கொடுத்தோம்னா அது
வா இந்த பக்கம் வாக்கண்ணு.
லிட்டர் தண்ணிக்கு. ஏன் பார்க்காதீங்க.
இங்கேயே இருக்கு பாரு இது.